வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் குரு வக்கர பெயர்ச்சி. 119 நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, குரு வக்கர பெயர்ச்சி என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி 4, 2025ஆம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்கர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்கர பெயர்ச்சி கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்கரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் 4 மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் 4 மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் 9 முதல் குரு வக்கர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் 15 வரை sani vakra peyarchi நீடிக்கிறது. கிட்டத்தட்ட 40 நாட்கள் 2 முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்கர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சிம்ம ராசி அன்பர்களே, குரு பகவானின் இந்த வக்கர பெயர்ச்சி காலத்தில் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை படிப்படியாக மறையும். இதனால் மருத்துவ செலவுகள் குறையும். சிலருக்கு சகோதர வகையில் கூட எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். பல நல்ல திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனினும் இந்த காலகட்டத்தில் அவசியம் நீங்கள் சனி பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். காரணம், இந்த காலகட்டத்தில் ஒரு புறம் குரு அருள் திருவருள் புரிந்தாலும் மறுபக்கம் அஷ்டம சனியின் தாக்கம் உங்களை அதிகளவில் சோதிக்க இடமுண்டு. அதனால் முடிந்தவரையில் பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடியுங்கள். வார்த்தையை விட்டுவிட்டு வருந்தாதீர்கள்.
தேய்பிறை அஷ்டமியில் பைரவ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். சிலருக்கு பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். அதே சமயத்தில் சனியின் மோசமான தாக்கத்தை குரு அருள் பல விதங்களில் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக ஈடுகட்டும். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக காணப்பட்டாலும் கூட திடீர் தனவரவு உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். எதிர்பாராத இடத்தில் இருந்து கூட சிலருக்கு உதவிகள் கிடைக்கப்பெறும். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அலைச்சலை தந்தாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. பண விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கூடுதல் கட்டுப்பாடுடன் இருந்து கொள்ளுங்கள். விலங்குகள் இருக்கும் இடத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிருங்கள். யாருக்கும் ஜாமீன் போடாதீர்கள். புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்ப விவகாரங்களை வெளிநபர்களிடத்தில் பகிர வேண்டாம். கணவன் மனைவி இடையே அவ்வப்போது ஏற்படும் புரிதல் ஆறுதல் தரும். பங்கு சந்தை மற்றும் யூக வணிகத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். காரணம், அவை ஆரம்பத்தில் சில லாபத்தை தந்தாலும் கூட போக போக பெரிய அளவில் நஷ்டங்களை தர வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் அலைச்சல் அதிகம் இருந்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு பயண அனுபவங்கள் பிற்காலங்களில் அனுகூலமாக இருக்கும். எனினும் உடல் ரீதியாக சோர்வு அவ்வப்போது காணப்படும். அதனால் முடிந்தவரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி உங்களை புரிந்து கொள்வார்கள். சக ஊழியருடன் இருந்து வந்த மோதல் போக்கு ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்பட்டு அது பிற்காலத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். சிலருக்கு இடமாற்றத்துடன் பதவி உயர்வும் அல்லது சம்பள உயர்வும் அளிக்கப்படலாம். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு நல்ல வேலை கூட கிடைக்கப்பெறும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகம் காணப்பட்டாலும் கூட இறுதியில் நீங்கள் வெற்றி வாகை சூடுவீர்கள். தொழில் போட்டி காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படலாம். புதிய வாடிக்கையாளர்களை பெறுவதற்காக பல புதிய திட்டங்களை வகுத்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். இப்படியாக தொழில் வியாபாரத்தில் மூச்சுவிட நேரம் இருக்காது. எனினும் அதே சமயத்தில் உங்களது உழைப்பு பிற்காலத்தில் நல்ல பலன் அளிக்கும். பெரிய முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் முன்போல் இல்லாமல் இனிவரும் காலங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனினும் கடனை முடிந்த வரையில் யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கொடுக்காதீர்கள். அப்படி கொடுத்தால் திரும்பி வர இறைவனே வழி. விவசாயிகள் பூச்சிகள் தாக்காமல் பயிர் வகைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு எப்போதும் இல்லாத அளவில் வேலைப்பளு அதிகரித்தாலும் கூட இறுதியில் உங்களது உழைப்பு வெற்றி தரும். சிலருக்கு அரசு வகையில் உதவிகள் தாமதம் ஆனாலும் கூட இறுதியில் நல்லபடியாக கிடைக்கப்பெறும். மாணவ மாணவியர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனத்துடன் சென்று வரவும். பேருந்துகளில் கவனமாக ஏறி இறங்கவும், அடிபடாமல் பார்த்து கொள்ளவும். மற்றபடி கல்வியில் முன்னேற்றம் உண்டு. அதே சமயத்தில் விரும்பிய பாடம் கிடைக்க கூடுதல் முயற்சிகளை செய்ய வேண்டியிருக்கும்.
மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் சனியும் ராகுவும் சில இடர்பாடுகளை ஏற்படுத்தினாலும் கூட இறுதியில் குரு அருள் உங்களுக்கு திருவருள் புரியும். அதனால் கவலை வேண்டாம். வியாழக்கிழமையில் குரு தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வணங்க வேண்டும். நல்லதே நடைபெறும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் 1. கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும்போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம். பரிகாரம் 2. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது.
இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.